கைஸ் பாருங்கள், இப்போ இருக்குதுங்க பார்த்தீங்களா, இதே சைலஸ் தாங்க அங்கே kuntharapalli நிறைய வளர்ப்பு கன்றுங்க இருக்குது. சரியான சேட்டை பண்ணுதுங்க அது, மேலே ஏறுது. ஹோய் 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 ஹோய். ஒரு காளை கன்று நல்லா அல்லிகார் டைப்பில் இருக்குது. அல்லிகார் கன்று மாதிரி தான் இருக்குது. எல்லாம் கொம்பு எல்லாம் பார்த்தோன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. பாய் ஒன்று ஒரு ஜோடி வாங்கியிருக்காரு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக. அப்படியே எடுத்துக்காட்டுக்கு பிடிச்சலாம் பாய். காளை பாருங்கள், இது வந்து பிள்ளை ப்ரீடு காளைங்க இதெல்லாம். இது இதெல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, சின்ன சின்ன வளர்ப்பு குட்டிங்க இதெல்லாம். கைஸ் பாருங்கள், இப்போ இருக்குதுங்க பார்த்தீங்களா, இதே சைலஸ் தாங்க அங்கே kuntharapalli நிறைய வளர்ப்பு கன்றுங்க இருக்குது. இந்த மாதிரி தாங்க வரும், நிறைய வந்து இந்த மாதிரி தாங்க வரும். ஸோ ஃபுல்லாக எல்லாம் வளர்ப்பு கன்றுங்க, இந்த ஏர் கன்றுங்க எல்லாம் ஜோடி, இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் ஏர் கன்றுங்க.
இருபத்தி நாலுக்கு இது நாலு இருக்குது என்ன ஐநூறு
ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த பக்கம் இருக்குது பாருங்கள் இதெல்லாம்.
திருப்பி திருப்பி எடுக்கு. ஏ சரப்ப தப்பெல்லாம் பார்த்துக்கினேன். இதெல்லாம் பார்த்துக்கிச்சு.
சரியான சேட்டை பண்ணுதுங்க அது, மேலே ஏறுது. ஹோய் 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 ஹோய். எல்லாம் ஜோடி அதெல்லாம் ஜம்முன்னு இருக்கும் வீட்டை வளர்த்தா. காளைக்கன்று ஜோடியே நல்லா இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. பார்த்துட்டு செக் பண்ணிகிட்ருக்காங்க வாங்குறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபா போகுங்க ஜோடியெல்லாம். ஒரு காளைக்கன்று நல்லா அல்லிகார் டைப்பில் இருக்குது. அல்லிகார் கன்று மாதிரி தான் இருக்குது. எல்லாம் கொம்பு எல்லாம் பார்த்தோன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. இது அல்லிகாராண்ணா? என்ன அல்லிகாரா? அல்லிகர் கிராஸ், அது அல்லிகர் கிராஸ், அது அல்லிகார் கிராஸ் மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், பார்வை எப்படி இருக்கு பற்றியா, அதான் சிங்கிளாக இருக்க மயிலை, பிளாக் மயிலை, பார்வை வேறு மாதிரி இருக்கு. ஜோடி அந்த பக்கம் ஒன்று இருக்குது.
வேறு லெவலுங்க. ஏரெல்லாம் வந்து ஓட்டிருக்கு. பார்த்தோன்னா அந்த இடம் தேஞ்சிருக்கு, கழுத்தனெல்லாம் வந்து தேஞ்சிருக்குது. எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல, எவ்வளோ சொல்கிறாங்க? ஏற ஏரெல்லாம் ஓட்டிகிட்ருக்காங்களாம். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இன்னும் பல்லே வச்சுருக்காதுங்க இதெல்லாம். பாருங்க, செக் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது ஜோடி. பாய் ஒன்று ஒரு ஜோடி வாங்கியிருக்காரு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக. அப்படியே எடுத்துக்காட்டுக்கு பிடிச்சலாம் பாய். ஏ பாய், எடுத்துக்காட்டுக்கு பிடிச்சலாமா? எடுத்துக்காட்டுக்கு
ఏ వాడా தம்பி என்ன சொன்ன?
நல்லா எருதுகட்டு மாடு மாதிரி இருக்குது.
நான் நியாயம்గా చెప్పి ఇస్తావా లేవానా? ఒకటిన్నర తీసుకుని ఎంత అమ్మేది? పళ్ళు ఆరు పళ్ళు నా ఇది. ఏ ఉడ్రా మాడు కాల பாக்குறேன்.
நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா வண்டி மாடு மாதிரி இருக்குது. வண்டி மாடு தான் நினைக்கிறேன்.
ஒண்ணு ஒண்ணு ஆகாத ஐடியா சொல்றியா இல்லையா? ஏன்னா போனா குட்லையாச்சும் பாத்துக்கலாம். நல்லதா கெட்டதா ஒண்ணு இருபது கொடுத்துறோம் போய. இந்தாயா மாக்கு சோதம் எத்தனை லட்சம் போயும். ஏய் குடியா
நல்லா கலருங்க, நல்லா சூப்பர் கலருங்க, நல்லா ஹைட்டு. ஆறு பல்லுங்களாங்க அது, ஆறு பல்லா, நல்லா அருமையான கலரு, நல்லா ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஹைட்டு.
நானும் சொல்லிட்டு போட்டடா ஆறு பல்றா இது. ஹலோ
அது ஒன்று நாற்பது சொல்லிகிட்ருக்காருங்களாங்க அவர். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூபா வந்து ரேட்டு வந்து சொல்லிகிட்ருக்காரு, பேசிகிட்ருக்காங்க. ஆனால் எவ்வளோக்கு முடியும்னு தான் தெரியல. ஆனால் மாடுங்கள்லாம் வேறு லெவலில் இருக்க, தரமாக இருக்குது.
காளை பாருங்கள், இது வந்து ஃபில்லை ப்ரீடு காளைங்க இதெல்லாம். இது இந்த பக்கம் நிற்கிது பாருங்க, இது எல்லாமே வந்து இந்த ப்ரீடு காளை. இது கண்ணுக்குட்டியோடு இருக்குது பாருங்க பசுமாடு. இது வந்து அழகாக இருக்குது கலர் பாரு கண்ணுக்குட்டி, காளை கண்ணுக்குட்டி தான். இந்த மயில மாடு போட்டது காளை கண்ணுக்குட்டி, பிள்ளை கலரில் காளை கன்றுக்குட்டி. ஏதோ முப்பத்தஞ்சு நாற்பது ரூபா வந்து ரேட்டு சொல்லிகிட்ருக்காங்க. முப்பத்தஞ்சுக்கு தாங்க, முப்பத்தஞ்சுக்கு தாங்க முடிஞ்சிருக்கு. இதெல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, சின்ன சின்ன வளர்ப்பு குட்டிங்க இதெல்லாம். இங்கே நிற்கிதுங்க பாருங்க இந்த காளை. இது ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா வந்து சொல்லியிருக்காங்க பிள்ளை. ஆனால் பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குது காளை. நல்லா சைஸு, நல்லா பெரிய சைஸு. ஒன்று நாற்பது சொல்லிகிட்ருக்காராம் அண்ணன். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து ஏற்காலை தான் சேல்ஸ்க்காக வந்தது. கடை முளைப்பான காளை இதெல்லாம். இன்னும் முடியல வியாபாரம்.